தூத்துக்குடியில் பதினோரு இடங்களில் மக்களின் தாகத்தை தீர்க்க கோடைக்கால இலவச நீர்,மோர் பந்தலை திறந்து வைத்த தமிழக வெற்றிக் கழகத்தினர். லியோ படத்தின் வெற்றி விழாவில் தலைவர் விஜய் பேசியது போல் எங்கு நல்லது நடந்தாலும் நம்ம பசங்க அங்கே இருப்பார்கள் என்று சொன்ன வார்த்தையை நாங்கள் நிறைவேற்றி வருகின்றோம் என அவர்கள் தெரிவித்தனர். தூத்துக்குடியில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் அக்கட்சியின் தலைவர் விஜயின் ஆணைக்கிணங்க பொதுமக்களின் தாகத்தை தீர்க்கும் வகையில் கோடைக்கால நீர்,மோர் பந்தல் தூத்துக்குடி மாநகர பகுதியில் பதினோரு இடங்களில் திறக்கப்பட்டது. இதனை தூத்துக்குடி ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதி பொறுப்பாளர் அஜிதா ஆக்னல் மற்றும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தூத்துக்குடி மாவட்ட கழக செயலாளர் சுபன் ஆகியோர் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு இலவச நீர்,மோர் மற்றும் குளிர்பானங்களை வழங்கினர். பின்னர் தமிழக வெற்றிக் கழகத்தினர் கூறுகையில், கோடை வெயிலில் மக்களின் தாகத்தை தணிக்கும் வகையில் தலைவர் விஜயின் ஆணைக்கிணங்க பதினோரு இடங்களில் இலவச நீர்,மோர் பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. தளபதிக்கு மக்கள் பணியில் இது முதல் பணி அல்ல. தளபதி ஆணைக்கிணங்க இன்னும் பல நல உதவிகள் செய்ய இருக்கின்றோம். லியோ படத்தில் வெற்றி விழாவில் தலைவர் விஜய் பேசியது போல் எங்கு நல்லது நடந்தாலும் நம்ம பசங்க அங்கே இருப்பார்கள் என்று சொன்னது வார்த்தையை நாங்கள் நிறைவேற்றி வருகின்றோம் என தமிழக வெற்றிக் கழகத்தினர் தெரிவித்தனர். இந்த நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் சுமன் மற்றும் தூத்துக்குடி ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற பொறுப்பாளர் அஜித் ஆக்னல், தூத்துக்குடி மீனவர் அணி செயலாளர் ஜாக்சன் உள்ளிட்ட தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தலைவர் விஜய் அவர்கள் மற்றும் பொதுச் செயலாளர் ஆனந்தண்ணன் அவர்கள் மற்றும் தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி கழக தோழர்கள் அனைவரும் இணைந்து நடத்தும் இந்த நீர்மோர் பந்தலில் இருபத்தோரு பதினோரு இடங்களில் நாங்கள் இதை அமைத்து இருக்கிறோம். இந்த அமைப்பானது மக்களின் வெயிலின் தாகத்தை தீர்க்கும் வகையில் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள், பாதசாரிகள் மற்றும் உழைப்பாளர்கள் அனைவரும் கோடையின் வெயிலின் தாக்கத்தை அவர்களுக்கு தீர்க்கும் வண்ணமாக இது அமைக்கப்பட்டுள்ளது. தளபதியாருக்கு இது வந்து மக்கள் பணியில் இது முதல் பணி அல்ல. விஜய் மக்கள் இயக்கம் என்ற பணி என்ற கழகத்தின் பெயராக நிறைய நலத்திட்டங்கள் தளபதியார் செய்து வந்திருக்கிறார். இது எங்களோட மக்களோடு மக்களாக நாங்கள் பயணித்து மக்கள் பணியில் நாங்கள் நிவர்த்தி செய்து கொண்டு இருக்கிறோம். இன்னும் வரும் காலங்களில் இன்னும் தளபதியாரின் பெயரில் நிறைய நலத்திட்டங்கள், நல உதவிகள் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். தளபதியார் லியோ திரைப்படத்தின் வெற்றி விழாவில் பேசியது போல எங்கே நல்லது நடந்தாலும் நம்ம பசங்க அதுல இருக்காங்க அந்த வார்த்தையை இந்த இடத்துல நாங்க எல்லாரும் நிவர்த்தி செய்கிறோம் செய்திருக்கிறோம். இன்னும் அதிகமாக நிவர்த்தி செய்வோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தளபதியார் அரியணையில் ஏறும்போது தமிழக மக்களின் வாழ்க்கையில் ஏற்படும் இருள் நீங்கி ஒளி பிறக்கும் என்பதை இந்த இடத்தில் நான் பதிவு செய்கிறேன். மக்களோடு மக்களாக மக்கள் பணியில் என்றும் தமிழக வெற்றி கழகம் தூத்துக்குடி மாவட்டம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.